ஒரு சில சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் தலைவர் 171 அப்டேட்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேட்டையன் திரைப்படத்தினுடைய நெக்ஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஹைதராபாத்தில் ஆரம்பிச்சிருக்கு. சூப்பராக இன்றைய நாள் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து சூப்பரான அந்த காப் லுக்கில் வந்து இருக்காங்க. நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம் சூப்பர் ஸ்டாருடைய அந்த காப் லுக் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ கரண்ட் ஷெடியூல் இப்போ போயிட்டு இருக்கிற ஹைதராபாத் ஷெடியூல் வந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் அங்கே நடக்கும் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. அது மாதிரி என்டையர் ஷூட்டும் அடுத்த மார்ச் மாதத்துக்குள்ளே வந்து கம்ப்ளீட் ஆக இருக்குது. தலைவர் 171 படத்தினுடைய படப்பிடிப்பு ஏப்ரல் எண்டில் அல்லது மே ஃபஸ்ட் வீக்கில் ஸ்டார்ட் ஆக இருக்குது. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நெகட்டிவ் ஷேடில் தலைவர் 171ல் வந்து வர்றாங்க. அதுபோக வேட்டையனில் சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டர் நேம் வந்து என்னென்னா, ஏற்கனவே ஒரு சில மாதங்கள் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடியே வந்த தகவல் தான், அதியன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் சூப்பர் ஸ்டார் பண்ணுறாங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் சூப்பர் ஸ்டாருடைய அந்த அந்த காப் இந்த யூனிஃபார்மில் அந்த பேர் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். வே அதியன், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும்னா வி அதியன் அப்படிங்கிறது தான் கேரக்டர் நேம். அதியன் அப்படின்னா ஒரு மாதிரி எல்லாவற்றுக்கும் மேலானவன், எல்லாரையும் விட உயர்ந்தவன், பெரியவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் வந்து குறிக்குது இந்த அதியன் அப்படிங்கிற நேமு. அதுக்கு ஏற்ற மாதிரியே சூப்பர் ஸ்டாருடைய கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக வேட்டையன் திரைப்படத்தில் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா டிஜே ஞானவேல் அவர்களுடைய படங்களில் எப்போதுமே கான்டென்ட் அப்படிங்கிறது தரமாக இருக்கும். அதுபோக சூப்பர் ஸ்டார் இருக்கார் அப்படிங்கிறதுனால சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்ற மாதிரியான மாஸ் அந்த அட்டையர் அது எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக வந்து கொடுப்பாருங்கிற சந்தேகம் இல்லை. இதில் அனிருத் அவர்களுடைய இசை இருக்குது. போதாக்குறைக்கு அமிதாப் பச்சன் அவர்கள் பிக் பி இருக்கார். அது மாதிரி ராணா டகுபதி ஒரு பக்கம் இருக்கார், ஃபகத் ஃபாசில் இருக்கார், ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் இருக்காங்க. மஞ்சு வாரியரில் ஆரம்பித்து நிறையா பேர் இருக்காங்க. அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தருடைய கேரக்டரையுமே சூப்பராக டிஜே ஞானவேல் அவர்கள் வந்து வடிவமைச்சிருப்பார். அதுலேயும் சூப்பர் ஸ்டார் இந்த காப் லுக்கில் காரை விட்டு இன்னைக்கு இறங்கி வந்து ரசிகர்களை பார்த்து கை காமிக்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் நம்ம அந்த வீடியோவில் பார்த்தோம். பார்க்கும்போதே நமக்கு பயங்கர கூஸ் பம்ஸ் ஆயிடுச்சு. இதில் அனிருத் அவர்களுடைய அந்த பின்னணி இசையோட சூப்பர் ஸ்டார் அந்த லுக்கில் நடந்து வரும்போது வேட்டையனில் தேட்டரில் பார்க்கும்போது எப்படி ஒரு கூஸ் பம்ஸ் நமக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிற அந்த தருணத்தை அனுபவிப்பதற்கு நம்ம கொஞ்சம் காலம் காத்திருந்து தான் ஆகணும், கொஞ்சம் நாட்கள். ஏன்னா இப்போ மார்ச் எண்டுக்குள்ளே ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிருதுங்கிறதுனால நிச்சயமாக கோடை விருந்தாக நமக்கு திரைக்கு வரலாம் வேட்டையன். ஏன்னா ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் அல்லது மே ஃபஸ்ட் வீக்கில் தலைவர் 171 படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் கலந்துக்க போகிறாங்க. அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டாருடைய பட லைனப்ஸ் பற்றியும் தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது. நம்மளும் அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோஸில் தகவல் வந்து கொடுத்துட்டே இருப்போம். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் யூஸ்வலாக வர்றதை விட அதிகமான வீடியோஸ் வந்து வந்துகிட்டு இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய அப்டேட்ஸ் வர ஆரம்பிச்சுட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டாருடைய லைனப்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து இருக்கிறதுனால நமக்கு நிறைய தகவல்கள் கிடச்சிட்டு இருக்கு. எல்லா தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக கொடுப்போம். நீங்களும் எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வேட்டையனுடைய லுக் எப்படி இருக்குது, சூப்பர் ஸ்டாருடைய கரண்ட் லுக், இந்த அதியன்கிற கேரக்டர் நேம் எப்படி பவர்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க வேட்டையனுக்காக, தலைவர் 171க்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா முதல்ல சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.